தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு, தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு, தேடி வந்த தெய்வம் இயேசு. பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார், ஆவி பொழிந்து என்னையே தாவி அணைத்திட்டார். பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார், ஆவி பொழிந்து என்னையே தாவி அணைத்திட்டார். அன்பே அவரின் பெயராம், அருளே அவரின் மொழியாம், இருளே போக்கும் ஒளியாம், இருளே போக்கும் ஒளியாம். தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு, தேடி வந்த தெய்வம் இயேசு, நம்மை தேடி வந்த தெய்வம் இயேசு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், தேடி வந்த அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் தேடி வந்து நம்மை மீட்டு கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே அதிக அதிகமாய் வளர்வதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. நாம் லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தை தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வேதத்திலே அதிகமாக தியானிக்கப்பட்ட பகுதிகளிலே இந்த பகுதியும் ஒன்று. மூன்று உவமைகளிலே மூன்றாவது உவமை மிக மிக அதிகமாக தியானிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு தந்தைக்கு இரண்டு குமாரர்கள். இளையவன் தந்தையை விட்டு சொத்துக்களை எல்லாம் சேகரித்து கொண்டு தூர தேசத்துக்கு போய்விட்டான். எல்லாவற்றையும் இழந்து தவித்த பொழுது தகப்பனுடைய ஞாபகம் வந்துச்சு. வந்த உடனே அதற்கு முன்னால் படைத்த ஆண்டவருடைய ஞாபகம் வந்துருச்சு அவனுக்கு. ரெண்டையும் நினச்சி பார்த்து, உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன், என் தகப்பனிடத்தில் போய் மீண்டுமாக ஒரு வேலைக்காரனைப் போல நான் வாழப்போகிறேன்னு சொல்லி மனமுடைந்து வந்த பொழுது அந்த அவனுடைய மனமுடைதலை பார்த்து கரிசனை அவ ஆவலோடு காத்து கொண்டிருந்த, அந்த நேரத்துக்காய் காத்து கொண்டிருந்த தகப்பன் ஓடி வந்து அவனை அழைத்து வந்து மிகப்பெரிய விருந்து படைத்து மீண்டுமாக வேலைக்காரனாக அல்ல, முந்திருந்ததை காட்டிலும் சிறப்பாக தன் குமாரனாக சேர்த்து கொண்டார். இதுதான் அந்த உவமையினுடைய சுருக்கம்.
அநேக விதங்களிலே இது தியானிக்கப்படுகிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அதை தியானிக்கிறாங்க ஆண்டவர் கொடுத்த அந்த ஞானத்தின்படி. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து டைரெக்டாக என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம தியானிக்கலாம். ஒருத்தவங்க மூத்தவன் வந்து பரிசேயனுக்கு உவமையாக சொல்லப்பட்டிருக்கு, இளையவன் வந்து பாவிகளுக்கும் ஆயக்காரருக்கும் உவமையாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு வியாக்கியானங்கள் அதில் சொல்லப்பட்டிருந்தாலும் டைரெக்டாக வந்து அதை ஆண்டவர் வந்து சொல்கிறத நேரடியாக தியானிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஆண்டவர் சொல்கிறது பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும். அவங்க நல்ல வேதத்தை படிச்சிருந்தாங்க, வேதத்தை கற்று தேர்ந்தவங்க, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு எல்லை பகுதியை வச்சுக்கிட்டாங்க. ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, கூட்டத்தை மட்டும்தான் ரட்ச ஆண்டவருக்குள்ளே நடத்துவாங்க, மற்றவங்க ப பகுதியை அவங்கள பார்க்க மாட்டாங்க. தாங்க மதிக்கப்படுகிற இடத்துக்கு மட்டும்தான் போவாங்க, மற்றவங்கள மதிக்க மாட்டாங்க. சில பலரை ச நேசிப்பாங்க, சிலரை ஒதுக்கிடுவாங்க. இப்படி அவங்ககிட்ட வந்து பாரபட்சம் காணப்பட்டது அன்றைக்கே. அந்த வேதபார பரிசேயர்கள் இந்த ஆயக்காரரும் பாவிகளையும் வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வர்றதுக்கு தகுதியற்றவங்கன்னு சொல்லி தங்களை தகுதிப்படுத்தி அவங்கள வந்து தகுதி இல்லாதவங்களாக்கி அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லவே இல்லை, ஆண்டவரை சொல்லவே இல்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்மாறாக இருந்தார். அவர் ஞானத்தின் ஊற்று, அவர் எல்லாம் அறிந்தவர். ஆனால் அவர் தேடி சென்றது பார்த்திங்கன்னா பிணியாளிகளுக்கு தானே மருத்துவன் தேவை என்று சொல்லி பாவிகளையும் ஆயக்காரனையும் தேடி செஞ்சார். அது அவங்களுக்கு பிடிக்கலை, பரிசேயருக்கும் ஆயக்காரருக்கும் பிடிக்கலை. இன்றைக்கி தனி மனித விரோதத்தினாலே மனிதர்கள் மேலே வெறுப்பை காமிக்கிற எல்லா மக்களும் இருக்கிறாங்க. நான் நேசிக்கிறவங்கள தான் நேசிக்கணும், நான் வெறுக்கிறவங்கள வெறுக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிற ஒரு தவறான குணங்களும் இருக்குது. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. பரிசேயர் வேதபாரகர் வெறுத்தாங்களே, அதனால் நானும் வெறுப்பேன்னு சொல்லி வெறுக்கலை. கைவிடப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த ஜனங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடி சென்று அவர்களுக்கு ரட்சிப்பை இலவசமாக கொடுத்தார். அதை பா பொறுக்க முடியாத பரிசேயரும் வேதபாரகரும் ஆண்டவரிடத்தில் வந்து முறுமுறுக்கிறாங்க. அப்போ தான் ஆண்டவர் இந்த மூன்று உவமை சொல்கிறாரு. தொலைந்து போன ஒரு ஆடு, தொலைந்து போன வெள்ளிக்காசு, தூரத்தொலையில் தகப்பனை விட்டு சென்ற மகன், இளைய மகன். இந்த இளைய மகனை குறித்து சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும் சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் ரெண்டு பையன் இருந்தான்னா அப்படி இவன் போயிட்டு அப்படி உங்களை விட்டு போயிட்டான்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அவங்களுக்கு அதை உணர்த்துற, உன் சொந்த மகன் உன்னிட்ட கோபிச்சுட்டோ உன்கிட்ட சண்டை போட்டுட்டோ ரொம்ப தூரத்துக்கு போயிட்டா அவனை வந்து தொலைஞ்சு போகட்டும், அவனை நீ தேடவே மாட்டேன்னு சொல்லி விட்டுருவியா? எல்லாரையும் வச்சு தேடி சமரசம் பேசி அவனை எப்படியாவது நீனாவது போய் கண்டுபிடிச்சி அவனை கூட்டு வந்துடுவியே.
அப்படி இரக்கம் பாராட்டிய அவன் சொந்த மகன்னா, ஆனால் இந்த பாவியான ஆயக்காரன் எனக்கு சொந்த மகன் போல தானே, அதற்காக தான் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் இந்த மகனை வெறுக்கிறீங்களே, உன் சொந்த மகனை நேசிக்கிற, சொந்த ஆட்டை நேசிக்கிற, சொந்த மாடை நேசிக்கிற, ஆனால் மற்றவர்களுடைய பொருட்களையும் மற்றவர்களையும் நீ ஏன் நேசிக்க மாட்டேங்கிற, அது போல் பாவிக்கலையே அப்படிங்கிறதான் அவர் குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. அதனால தான் நான் இவங்களை தேடி வந்திருக்கிறேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு எதுக்கு? எல்லா ஆடுகளையும், எல்லா மந்தையில் உள்ள எல்லா ஆடுகளையும் நேசிக்கணும், எல்லா மனிதர்களுக்கும் சுவிசேஷம் சொல்லணும், யாரையும் ஒதுக்கி தள்ளுறதுக்கு அதிகாரம் இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நான் வந்து அதுக்காகத்தான் வந்திருக்கிறேன், பாவிகளை ரட்சிக்க தான் வந்திருக்கிறேன். எங்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு தான் நான் முதல்ல போய் சொல்லணும்னு சொல்லி, நீ உன் பிள்ளைகளை மட்டும் நேசித்து உன்னுடைய வேதத்தையும் படிச்சேன்னா வேஸ்ட்டு. ஒரு குறுகிய எல்லைக்குள்ளேயே உன் மனசு இருக்குது, விசாலமாக்கு. நீ படித்த அந்த வேதம் என்ன சொல்கிறது? எல்லா ஜனத்துக்கும் எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த மகிழ்ச்சி, எல்லாருக்கும் இந்த சுவிசேஷம் சொல்லணும். உன் சொந்த மகனை நீ எப்படி நேசிக்கிறியோ அதே போல் இவனையும் நேசின்னு சொல்லி, அந்த தகப்பன் எப்படி இளைய குமாரனை நேசித்தானோ மூத்த குமாரனை நேசித்தானோ அதே போல் நீங்களும் உங்களுடைய பிள்ளையை போல பாவிகளையும் ஆயக்காரன் நேசிச்சிங்கன்னா அவங்கள மந்தையில் எளிதாக சேர்க்கலான்னு சொல்லி அருமையான ஒரு போதனையை சொல்கிறாரு. இதுதான் அவர் சொல்கிற டைரெக்டான அர்த்தம். இதை விட பெரிய அர்த்தம் இல்லை. இப்போ நானும் நீங்களும் யாரையும் ஒதுக்குறதுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா என்னை படைத்தவர் யாரையும் ஒதுக்கலை, எல்லாரையும் நேசித்து அரவணைத்து பாவிகளையும் ஆயக்காரர்களையும் கொண்டு மந்தைகளை சேர்க்கிறதுக்கு முதலிடம் கொடுத்தது போல் நாமும் கூட எல்லாரையும் நேசிப்போம். பாரபட்சம் இல்லாமல் ஆண்டவர் என்னை அழைத்த அழைப்புக்கு அர்த்தமுள்ள அழைப்பாக அதை மாற்றுவோம். இல்லைன்னா அர்த்தமற்றதாகிவிடும். ஆண்டவர் எப்படி அழைத்திருக்காரோ அந்த அழைப்பின் உன்னதத்தை உணர்ந்து எல்லோரையும் நேசித்து அரவணைத்து நாம் அவரை அழைத்து செல்வோம். மீட்பின் சுவிசேஷத்தை சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.